நாம் வேத வசனத்தை எடுத்து வாசிப்போம். 1 பேதுரு 5வது அதிகாரம் 8வது வசனத்தை நாம் வாசிப்போம். 1 பேதுரு 5வது அதிகாரம் 8வது வசனம். தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். ஹல்லேலூயா. பாருங்கள், பேதுரு இப்படியாய் சொல்கிறார், தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி வகை தேடி திரிகிறான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். பாருங்கள், இந்த வேத வசனம் தெளிவாக சொல்லுகிறது, நாம் தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருக்க வேண்டும், நாம் விழித்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நமக்காக திட்டமும் தெளிவுமா இந்த வார்த்தை சொல்லுகிறது. யாரை சொல்லுகிறது? ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்மை பார்த்து பேதுரு சொல்லுகிறார். ஆண்டவராக இயேசுவினுடைய இரத்தத்தாலே கழுவப்பட்டிருக்கிற மகனாய் மகளாய் இருக்கிற நம்மை பார்த்து அவர் சொல்லுகிறார், நீங்கள் தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், நீங்கள் விழித்திருங்கள். ஏனென்றால் நம்முடைய எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல், சிங்கமாக அல்ல, சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். எவனை என்று சொன்னால் பாருங்கள், ஒவ்வொரு நபரையும், ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற ஒவ்வொரு நபரையும் வஞ்சிக்கும்படி, விழுங்கும்படி, நம்முடைய பாதையிலிருந்து நம்மை விழப்பண்ணும்படியாக அவன் வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. பாருங்கள், இந்த வசனத்தை குறித்து 1 பேதுரு 5:8 வசனத்தை குறித்து மொழிபெயர்ப்புகளை சில ஆங்கில வேதாகமத்திலிருந்து உங்களுக்காக நான் வாசித்து காண்பிக்கிறேன். ஆம்பிளிஃபைட் பைபிளில் இப்படியாக போடப்பட்டிருக்கிறது. அதை தமிழிலே உங்களுக்காக நான் மொழிபெயர்த்திருக்கிறேன். நிதானமாக இருங்கள், எல்லா நேரங்களிலும் விழிப்புடனும் எச்சரிக்கையுடனும் இருங்கள். உங்கள் எதிரியான பிசாசு கர்ச்சிக்கிற சிங்கம் போல யாரையாவது விழுங்க தேடி சுற்றித் திரிகிறான். எப்படிங்களா? தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருங்கள் என்பதை வேதம் சொல்லுகிறது. நிதானமாக இருங்கள். அதற்கு ஒரு விளக்கத்தை பிராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, நன்கு சமநிலையான மனிதர்களாக இருக்க வேண்டும் மற்றும் சுய ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டும். இதுதான் இந்த தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருங்கள் என்கிற வார்த்தைக்கான அர்த்தத்தை சொல்கிறார். பாருங்கள், நாம் சமநிலையில் இருக்க வேண்டும், சுய ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்கிறார்கள். பாருங்கள், இதே ஈஸி இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனில் சொல்லப்பட்டிருக்கிறது. தீவிரமாக யோசித்து கவனமாக பாருங்கள், தயாராக இருங்கள், ஏனென்றால் உங்கள் எதிராளியான பிசாசு ஒரு சிங்கம் போல நடந்து கொண்டிருக்கிறான். அவன் சத்தமாக சத்தம் போடும் சிங்கம் போல இருக்கிறான். அவன் சாப்பிடக்கூடிய ஒருவரை தேடிக்கொண்டிருக்கிறான். பாருங்கள், நாம் தீவிரமாக யோசித்து கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம் எப்பொழுதும் தயாராக இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் நிதானமாக இருக்க வேண்டும். எப்படி இருக்கணுங்க சொல்லுங்க? நிதானமாக இருக்கணும். எதில் நிதானமாக இருக்கணும்னா, நாம் யாரோடு கூட இருக்கிறோம், நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம், நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து அந்த காரியத்திலே நிதானமும் தெளிவும் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்கிறார். பாருங்கள், விழித்திருங்கள் என்றால் உஷாராக ஜாக்கிரதையாக இருங்கள் என்று நாம் பார்க்கிறோம். பாருங்கள், எப்பொழுதும் விழித்திருங்கள் என்றால் இந்த நேரத்தில் என்ன சம்பவிக்கும் என்று சொல்லி பயந்து பயத்தோடு கூட இருக்க வேண்டும் என்று சொல்லி அர்த்தம் அல்ல. விழித்திருங்கள் என்றால் நாம் எப்பொழுதும் எல்லாவற்றிற்கும் ஆயத்தத்தோடு விழிப்போடு உஷாராக இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்கள், டிபிடி பைபிள் எப்படியாக சொல்லுகிறது? உங்கள் எதிராளியான பிசாசு கர்ச்சிக்கிற சிங்கம் போல் தன் இரையை விழுங்க தேடுவது போல இடைவிடாமல் சுற்றித் திரிவதால் சமநிலையுடன் இருங்கள், எப்பொழுதும் விழிப்புடன் இருங்கள் என்று சொல்லி, நாம் எப்பொழுதும் விழிப்புடன் இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் உங்களுக்காக வேறொரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். 1 பேதுரு 5வது அதிகாரத்துடைய 7வது வசனத்தை நான் வாசிப்போமே. 7வது வசனத்தை வாசிப்போம். அவர், அந்த அவர் யாருங்க? நம்முடைய ஆண்டவராகிய Jesus வை குறிக்கிறது. அவர் உங்களை, அந்த உங்களைங்கிற இடத்துல நம்மைன்னு போட்டுக்கோமே. ஆண்டவராகிய இயேசு நம்மை விசாரிக்கிறவரானபடியால் நம்முடைய கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விட வேண்டும் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. பாருங்கள், அவர் நம்மை விசாரிக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு நம்மை விசாரிக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு என்ன தேவை, நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், நம்முடைய தேவைகள் சந்திக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் நம்மை விசாரிக்கிறவராய், அவர் நம்முடைய கவலைகள் எல்லாவற்றையும் அவர் மீது எடுத்துக்கொள்ளுகிறவராய் இருக்கிறார். நம்மிடத்தில் இருக்கிற அந்த கவலைகள், வருத்தங்கள், பாரங்கள், சுமைகள் எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொள்ளும்படி அவர் ஆயத்தமாக இருக்கிறார். பாருங்கள், அப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவன், அப்படிப்பட்ட நல்ல தகப்பன் நமக்கு உண்டாயிருக்கிற பொழுது நாம் அவரை நோக்கி பார்க்க வேண்டும். பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் வகை தேடி திரிகிறான். நாம் பிசாசை பார்க்க தேவையில்லை, சத்ருவானவனை பார்க்க தேவையில்லை, உலகத்தை பார்க்க தேவையில்லை. ஆண்டவராக Jesus வை நாம் நோக்கி பார்க்கிற பொழுது நாம் அவரே சார்ந்திருப்போம். பாருங்கள், நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்றால் நாம் பார்க்க வேண்டியவர் யாரை பார்க்க வேண்டுங்க?
ஆண்டவரைத்தான் பார்க்கணும். பாருங்க, பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல வகை திரிகிறான். ஒரு சிங்கம் எப்படிப்பட்டது? ஒரு சிங்கம் காட்டுக்கே ராஜா, அது மிகவும் பயங்கரமான ஒரு விலங்கு. அது வந்தால் என்ன செய்யும்? அதன் முன்பாக பயந்துதானே ஆக வேண்டும். இப்படியெல்லாம் நாம் நினைக்கிறோம் பாருங்க. அப்படியெல்லாம் இல்லை பாருங்க, அப்படியெல்லாம் பாருங்க. சிங்கம் போல் என்று தான் வேதம் சொல்லுகிறது. அவன் சிங்கமாக அல்ல, சிங்கத்தை போல. எப்படிங்க? சிங்கத்தை போல தான் இருக்கிறான். பாருங்கள், ஆண்டவர் இந்த பூமியில ஒரு மனுஷனை எதற்காக படைத்தார்? நாம் யோசித்து பார்ப்போமே. ஆண்டவர் ஆதியிலே வானத்தையும் பூமியும் உண்டாக்கின பிறகு ஆதாமையும் ஏவாளையும் சிருஷ்டித்தார். அவர்கள் மூலமாக பூமியிலே சந்ததிகள் பெருகினது. எதற்காக பூமியிலே ஆண்டவர் மனிதர்களை படைத்தார்? ஆண்டவரை ஆராதிக்கவும், ஆண்டவரோடு கூட உறவாடவும், ஆண்டவரோடு கூட இணைந்திருக்கவும், ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆண்டவரைப் போலவே ஒரு வெற்றி வாழ்வு வாழவும், ஆண்டவரைப் போலவே எல்லா இடங்களிலும் மகிழ்ச்சியில் ஒரு வாழ்க்கையும் வாழும்படியாகவே ஆண்டவர் இந்த பூமியிலே மனுஷர்களை படைத்தார், நம்மை படைத்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? சந்தோஷமாக இருக்கிறோமா? மகிழ்ச்சியாக இருக்கிறோமா? இல்லை பாருங்க, எதுவுமே இல்லைனாலும் எல்லாமே நல்லா இருந்தால் கூட எதையோ பறி கொடுத்த மாதிரி தான் உட்காந்துட்டு இருப்போம் பாருங்க. எதையோ பறி கொடுத்த மாதிரி, என்ன நடக்குன்னு தெரியல, நாளைக்கு என்ன ஆகுன்னு தெரியல, நாளை மறுநாளைக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தெரியல, இன்றைக்கி சாயங்காலம் நடக்குன்னு தெரியல, நைட்டு தூங்க போயிட்டு காலைல முழுசாக எந்திரிச்சிருவோமா, இப்படி பல கேள்வி, பல சந்தேகம். எதுவும் நடக்கிறதுக்கு முன்னாடியே அவைகளெல்லாம் நடந்த மாதிரியே சந்தேகத்தோடய பார்த்துட்டு இருப்போம். எது மேலேயுமே ஒரு நிலையான ஒரு நாட்டம் இல்லை, ஒரு நம்பிக்கை இல்லை. ஆனால் பாருங்க, ஆண்டவர் இந்த பூமியில நம்மை படைத்ததன் நோக்கமே அவரோடு கூட இணைந்திருக்கும்படியாக, அவரை ஆராதிக்கும்படியாக, அவரை போல ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழும்படியாகவே அவர் நம்மை படைத்திருக்கிறார். நாம் இந்த பூமியிலே வாழ்கிற நாட்களிலே ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும், ஆண்டவரோடு கூட சேர்ந்திருக்க வேண்டும். ஆண்டவரோடு கூட நாம் சேர்ந்திருக்கிற பொழுது, ஆண்டவரோடு கூட நாம் இணைந்திருக்கிற பொழுது, ஆண்டவரோடு கூட நல்ல உறவில் நாம் இருக்கிற பொழுது எதை குறித்தும் சந்தேகிக்க தேவையில்லை, எதை குறித்தும் கலங்க தேவையில்லை. இன்றைக்கும் ஒருவேளை நீங்கள் கவலையோடு கூட இருப்பீர்களானால், இன்றைக்கு நீங்கள் வேதனையோடு கூட இருப்பீர்களானால், இந்த சூழ்நிலை எப்படி என் வாழ்க்கையில் மாறும் என்று சொல்லி நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பீர்களானால், இன்றைக்கு நீங்கள் உங்களை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை உண்டாக்கின நோக்கம் நீங்கள் கவலையோடு இருக்க வேண்டும் என்பது அல்ல, நீங்கள் வேதனையோடு கூட இருக்க வேண்டும் என்பது அல்ல, மாறாக நீங்கள் சந்தோஷத்தோடு கூட இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை இந்த பூமியிலே படைத்திருக்கிறார். நாம் மன மகிழ்ச்சியில் ஒரு வாழ்க்கை வாழும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை இந்த பூமியிலே படைத்திருக்கிறார். நாம் ஆண்டவரை போலவே ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லிதான் ஆண்டவர் நம்மை இந்த பூமியிலே படைத்திருக்கிறார். ஆகவே நாம் எல்லாவற்றிலும் ஆண்டவரை சார்ந்து கொள்ள வேண்டும்.
யாரை சார்ந்து கொள்ளணுங்க? ஆண்டவரை சார்ந்து கொள்ள வேண்டும். நாம் பாருங்க, ஆண்டவரை சார்ந்து கொள்ளாமல் நாம் மற்ற எல்லாவற்றையும் சுற்றி பார்த்துவிட்டு கடைசியிலே தோல்வி வரும் பொழுது, இதற்கு அடுத்ததாக வேறு வழியே இல்லை என்கிற பொழுது ஆண்டவரத்தில் தேடி வருகிறோம். அல்ல அல்ல, நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி பார்ப்போம். நீதிமொழிகள் 20வது அதிகாரத்துக்கு நேராக வேதத்தை திருப்பிக் கொள்வோம். நீதிமொழிகள் 20:13. தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரனாவாய். கண் விழித்திரு, அப்பொழுது ஆகாரத்தினால் திருப்தி அடைவாய். வசனம் சொல்லுகிறது பாருங்கள், கண் விழித்திரு. என்ன பண்ணுங்களா? நாம் கண் விழித்து இருக்கணுமா? எதை நோக்கி அப்படின்னா, நம்முடைய தேவை என்னவோ, நம்முடைய ஆசை என்னவோ அதை நோக்கி பார்த்து கொண்டு நாம் இருக்க வேண்டும். ஆகாரத்தினால் திருப்தி அடைவாய். நம்முடைய தேவை ஆகாரமாக இருக்குமானால் அதன் மீது நாம் விழிப்பாக இருக்க வேண்டும். நம்முடைய தேவை ஆண்டவராக இருக்குமானால் ஆண்டவரத்தில் கிட்டி சேருவதிலே நாம் கண் விழித்திருக்க வேண்டும். நம்முடைய ஆசை, நம்முடைய வாஞ்சை, நம்முடைய விருப்பம் எதுவாக இருக்கிறதோ அதன் மீது நம் கண் விழிப்புள்ளவர்களாய் தெளிவுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அதிலே நாம் விழிப்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். காரணம், நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த உலகத்தில் இருக்கிற மற்றவர்களை பார்த்து இடறி போக வாய்ப்புகள் உண்டு. அப்படி இருக்கக்கூடாது. எப்பொழுதும் விழிப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும், ஆண்டவரை சார்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வேதம் சொல்லுகிறது. இன்னும் ஒரு நல்ல ஒரு வார்த்தையை உங்களுக்கு கூறுகிறேன். மத்தேயு 11வது அதிகாரம் 28வது வசனத்தை நாம் வாசிப்போம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், எல்லா ஜனங்களும் என்னிடத்தில் வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், நான் உங்களுக்கு சமாதானம் தருவேன், நான் உங்களுக்கு சந்தோஷம் தருவேன், நான் உங்களை மகிழ்ச்சியாக பார்த்துக்கொள்வேன், நான் உங்களுக்கு சுகம் தருவேன், நான் உங்களுக்கு பலன் தருவேன், உங்களுடைய வாழ்க்கையில தேவையான ஜெயத்தை உங்களுக்கு கொடுப்பேன், நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற நன்மையான காரியங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்காக நான் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறேன், எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். இதில் அடங்கியிருக்கிற மற்றொரு கருத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தனியாக இருக்க வேண்டாம். நாம் எப்பொழுதும் நம்மையே அதிகமாக சார்ந்திருக்கிறோம். பாருங்க, எதுவானாலும் முதலாவது ஆண்டவரை சார்ந்து கொள்ள வேண்டும், ஆண்டவரோடு கூட இணைந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம் என்றால், எல்லா காரியங்களையும் சென்று பார்த்துவிட்டு தோல்வி அடைந்த பிறகுதான் இயேசுவிடத்தில் வருகிறோம். அல்ல அல்ல அல்ல, நாம் தனித்திருக்க கூடாது என்று சொல்லிதான் ஆண்டவர் இந்த பூமியிலே முதலாவது ஆதாமை படைத்தார். பிறகு ஆதாம் தனியாக இருக்கக்கூடாது, அவன் தனித்திருக்கக்கூடாது என்பதற்காக தான் ஆதாமுக்கு துணையாக ஒரு வாழ்க்கை துணையை கொடுத்தார், ஏவாளை கொடுத்தார். காரணம், பூமியிலே வாழ்கிற எந்த ஒரு மனுஷரும் தனித்து இருக்கக்கூடாது.
தனித்து வாழக்கூடாது, தனித்து இருக்கக்கூடாது. நிச்சயமாக ஆண்டவரை சார்ந்திருக்க வேண்டும். நிச்சயமாக ஆண்டவர் கொடுத்திருக்கிற நபர்களை, துணைகளை நாம் சார்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இந்த வேத வசனத்தின் மூலமாக ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் தனியாக இருக்க வேண்டாம், உங்களுக்காக நான் இருக்கிறேன், உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து கொடுக்கும்படியாக நான் இருக்கிறேன். உங்களுடைய வருத்தங்களிலிருந்து, உங்களுடைய கவலைகளிலிருந்து, உங்களுடைய பாரங்களிலிருந்து உங்களை மீட்டெடுக்கும்படியாக, உங்களை விலக்கி கொண்டு வரும்படியாக நான் இருக்கிறேன், என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் அழைக்கிறார். நம்ம ஆண்டவரிடத்தில் சேருகிற பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாம் மாறும். பாருங்க, வியாதியோடு கூட இருப்போமானால் டாக்டரை நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. டாக்டரை பார்க்கணும். ஆனால் பரம வைத்தியராகிய ஆண்டவராகிய Jesus வால் மாத்திரமே நிச்சயமாக எல்லா வியாதியிலிருந்தும் சுகத்தை தர முடியும். நல்ல ஒரு கௌரவமான ஒரு வாழ்க்கை, மற்றவர்களுக்கு முன்னாடி ஒரு முன்மாதிரி உள்ள ஒரு வாழ்க்கை, எங்கெல்லாம் தலை குனிந்தோமோ அங்கெல்லாம் நிமிர்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை Jesus வால் கொடுக்க முடியும். நீங்கள் நம்புறீங்களா? நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா இயேசுக்கிட்ட வந்து பாருங்க, Jesus வை தேடி பாருங்க. நீங்கள் தனியாக முயற்சி பண்ணாதீங்க. எந்த ஒரு காரியத்திலையும் நீங்கள் தனிச்சு முயற்சியே பண்ணாதீங்க. தன்னிச்சையாக முயற்சி பண்ணாதீங்க. தனியாக நான் இதை செய்வேன், இதை நான் இதை செய்வேன், என்னால் இது முடியும், நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன், முடியலன்னா நான் போய் பார்க்கலாமே, முடியலன்னா வேணா ஆண்டவர்கிட்ட போய் சந்திக்கலாமே, முடியலன்னா பார்த்துடலாமே, முடியலன்னா பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ஆப்ஷனாக ஆண்டவரை வைக்க வேண்டாம். எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கையிலே முதல் ஆப்ஷனாக ஆண்டவராக Jesus வை வையுங்கள். நம்முடைய ஆண்டவரை எப்பொழுதும் முதன்மையாக நாம் கொண்டிருக்கிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாம் நன்மையாக மாறும். பாருங்க, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லோரும் ஆண்டவரிடத்தில் வருகிற பொழுது ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையிலே நன்மையான வேலை செய்கிறவராக இருக்கிறார். பாருங்கள், லூக்கா 8வது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். 43வது வசனத்திலிருந்து தொடர்ந்து வசனங்கள் சொல்லப்படுகிறது. 18 வருடமாக பெரும்பாடுள்ள ஸ்திரீ இருந்த ஒரு ஸ்திரீ, பெரும்பாடு வியாதியுள்ள ஒரு ஸ்திரீ இருந்தார்கள். அவர்கள் Jesus வை தேடி வந்தார்கள். இயேசு வருகிறார் என்று சொல்லி கேள்விப்பட்ட பிறகு Jesus வை தேடி வருகிறார்கள். வெகுநாள் வியாதியுள்ளவர்கள், நெடுநாள் வியாதியுள்ளவர்கள். இந்த வியாதிக்கு மருத்துவர்களால் சுகம் அளிக்க முடியவில்லை, மருந்துகள் கிடைக்கவில்லை, மாத்திரைகள் இல்லை, எதுவும் அவருடைய வாழ்க்கையில பலன் அளிக்கவில்லை. அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் இருந்த எல்லா ஆஸ்திகளையும் விற்று தீர்த்து முடித்தாயிற்று. இப்பொழுது அவர்கள் இந்த வியாதியிலிருந்து விடுதலை பெற வழியே இல்லை என்று சொல்லி அவர்கள் வியாதியோடு பலவீனத்தோடு சோர்வோடு கூட இருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் Jesus வை அறிந்த பொழுது Jesus வை தேடிச் செல்கிறார்கள். நான் தனியாக முயற்சி செய்தது போதும், என்னுடைய ஆஸ்திகளை கொண்டு நான் முயற்சி செய்தது போதும், என்னுடைய பணத்தையும் பொருளாதாரங்களை வைத்து நான் முயற்சி செய்தது போதும், என்னுடைய சுய முயற்சியை கொண்டு நான் முயற்சி செய்தது போதும், எனக்கு மற்றவர்கள் சொன்ன யோசனைகளை கொண்டு நான் முயற்சித்தது போதும், இனி நான் அவைகளை அல்ல ஆண்டவரை நம்பியிருக்கிறேன், ஆண்டவரை தேடிச் செல்வேன் என்று சொல்லி என்றைக்கு அவர்கள் ஒரு தீர்மானம் செய்து ஆண்டவரை தேடி சென்றார்களோ அன்றைக்கு அவருடைய வாழ்க்கையிலே மாற்றம் வந்தது. அவர்கள் நம்பிக்கையோடு, முழு நம்பிக்கையோடு கூட Jesus வை தேடி சென்றார்கள். Jesus வை தேடி சென்று அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் வசனம் தெளிவாக சொல்கிறது, அவரிடத்துல சென்று ஜெபம் செய்யவில்லை, அவரிடத்துல சென்று ஆசீர்வாதம் வாங்கவில்லை. நம்பிக்கையோடு எனக்கு இயேசு இருக்கிறார், என் வாழ்க்கையில் இயேசு நிச்சயம் அற்புதம் செய்வார், அவரால் மட்டுமே முடியும், நான் அவரை சார்ந்து கொள்கிறேன் என்று சொல்லி அவர்கள் முழு நம்பிக்கையோடு இயேசுனுடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டார்கள். இன்றைக்கு நாம் என்ன நினைக்கிறோம்? இல்லை இல்லை இல்லை, நான் இயேசுகிட்ட போனால் இயேசு என் தலையில தான் கை வைக்கணும், இயேசு என்னை வந்து வா மகனே என்னை கட்டி அணைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை இல்லை, பாருங்க, நம்ம அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் கூட போதுங்க, அவருடைய முகத்தை பார்த்தாலே போதுங்க, நிச்சயம் சுகம்தான், நிச்சயம் நம்ம தேவைகள் சந்திக்கப்படும். நாம் இப்படி தான் அப்படி தான் நினைக்கிறோம். அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. பாருங்க, அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை அந்த அம்மா தொட்டாங்க, உடனே அவளுக்கு சுகம் கிடைத்தது. 18 வருஷமா யாராலும் யாராலும் கொடுக்க முடியாத ஒரு பூரண சுகம் அவளுக்கு கிடைச்சது. 18 வருஷமா அவங்க அந்த வியாதியோடு கூட அந்த பட்டணத்தில் எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்தாங்க, நிராகரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க. ஒரு நொடி பொழுதுல எல்லாம் மாறிச்சு. இயேசுவை தேடி போனாங்க, இயேசுவை தேடி போனாங்க. வருத்தப்பட்டு பாரத்தோடு கவலையோடு கூட இருந்த அவங்க இயேசுவை தேடி போனாங்க. ஒரே நொடி பொழுதுல எல்லாம் மாறிச்சு. பாருங்க, மற்றொரு பகுதியை நான் வாசிக்கிறோம். லூக்கா 13வது அதிகாரத்திலே 18 வருடமாய் கூனியாய் இருந்த ஒரு ஸ்திரியை பார்க்கிறோம். 18 வருடமாய் அவர்கள் கூனியாகவே இருந்தார்கள். எல்லளவும் நிமிர்ந்து பார்க்க முடியாத ஒரு கூனியாக இருந்தார்கள். அவர்கள் எப்பொழுதும் கூனியாகவே இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு வியாதியோடு கூட இருந்தார்கள். ஒவ்வொரு வாரமும் அவர்கள் ஓய்வு நாளை சரியாக கடைபிடிக்கிறவர்களாக இருந்தார்கள். பாருங்கள், லூக்கா 13வது அதிகாரத்துடைய 10வது வசனத்தை சொல்லப்பட்டிருக்கிறது, ஓய்வு நாள் தோறும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், அவர்கள் ஓய்வு நாள் தோறும் ஆண்டவரை தேடி ஆலயத்துக்கு செல்கிற வழக்கம் உண்டு. இன்றைக்கல்ல நாளைக்கு, நாளை அல்ல நாளை ஒரு நாள், என்றாவது ஒரு நாள் ஆண்டவர் என்னை தொடுவார், என்றாவது ஒரு நாள் ஆண்டவர் என் வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார் என்கிற நம்பிக்கையோடு கூட அவர்கள் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு வாரத்தையும் ஒவ்வொரு மாதத்தையும் கடந்து முழு நம்பிக்கையோடு கூட ஆண்டவரே சார்ந்திருந்தார்கள். ஆண்டவரே தேடி பார்த்தார்கள், ஆண்டவரே நோக்கி பார்த்தார்கள், ஆண்டவருடைய சமூகத்திலேயே அவர்கள் விழுந்து கிடந்தார்கள். பாருங்கள், ஆலயத்தில் பெருங்கூட்டம் இருந்த போதும் கூட இயேசு அங்கு இருந்தார். அங்கு அநேக ஜனங்கள் இருந்த போதிலும் கூட ஆண்டவர் அத்தனை ஜனங்களையும் கூப்பிடவில்லை, அத்தனை ஜனங்களை நோக்கி பார்க்கவில்லை. ஆபிரகாமின் குமாரத்தியே என்று சொல்லி அந்த கூனியான ஸ்திரீயை அழைத்து அவளுக்கு சுகத்தை கொடுத்தார். நாம் ஆண்டவரை தேடுகிற பொழுது அவர் நம்மை அழைப்பார், அவர் நம்மை அழைப்பார். நீண்ட நாள் காத்திருக்கிறீங்களா? நீண்ட நாள் எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க, ஆண்டவர் உங்களை பெயர் சொல்லி அழைப்பார். என் மகனே, என் மகளே, நான் இருக்கிறேன், வா என்று சொல்லி அவர் அழைப்பார். அழைத்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சூழ்நிலையிலும் அவர் மாற்றுவார். இந்த கூனியான ஸ்திரீயோட வாழ்க்கையிலே ஆண்டவர் பாருங்கள், அவரே வெகு நாள் கூனியா இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார். வெகு நாள் பிசாசினாலே கட்டப்பட்டிருக்கிறவர்களாய் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை இயேசு பார்த்தார். வெகு நாள் அவர்கள் பிசாசின் பிடியிலே கூனியாகவே இருக்கிறார்கள், இவர்களை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு அறிந்திருந்தார். ஆகவே பாருங்கள், அவர்கள் பிசாசின் கட்டில கட்டப்பட்டிருந்த பொழுது உடனே அல்ல, ஒரு வருடம் இல்லை, 2 வருடம் இல்லை, அவருடைய நம்பிக்கையும் அவருடைய விசுவாசத்தையும் பார்த்து ஆண்டவர் ஆலயத்துக்கு வந்து ஆலயத்திலே அந்த ஸ்திரீயை பார்த்து அவர்களுக்கு சுகத்தை கொடுத்தார். அத்தனை ஜனங்கள் மத்தியிலும் அவர்களுக்கு முன்பதாக அவளை நிறுத்தி, திரள் கூட்ட ஜனங்கள் ஆலயத்தில் எவ்வளோ சேர் இருக்குன்னு சொல்லி தெரியல, எல்லா சேர்லையும் ஆட்கள் இருக்காங்க. ஆனால் பாருங்க, அத்தனை பேர்த்துக்கு முன்னாடியும் அந்த கூனியான ஸ்திரியை நோக்கி கூப்பிட்டு, ஆபிரகாமின் குமார்த்தியே வா, என் மகளே வா, நீ ஏன் இவ்வளோ இப்படிப்பட்ட ஒரு வியாதியோடு இருக்கிற, ஏன் நீ எப்படிப்பட்ட ஒரு பலவீனத்தோடு இருக்கிற, இன்னைக்கு நான் உனக்கு விடுதலை தருவேன், இன்னைக்கு நான் உனக்கு விடுதலை தரேன்னு சொல்லி தொட்டு சுகம் கொடுத்தார். தொட்டு சுகம் கொடுத்தார். தன்னுடைய கரங்களினாலே தொட்டு அவளுக்கு பூரண சுகத்தை கொடுத்தார். அப்படிப்பட்ட நல்லவர் நம்ம ஆண்டவர். அவர் சொல்லுகிறார், இன்றைக்கு என்னிடத்தில் வாருங்கள், நீங்கள் தனியாக இருக்க வேண்டாம், உங்களுக்காக யாவையும் நான் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள், மத்தேயு 9வது அதிகாரத்தில் கூட நாம் பார்க்கிறோம். மத்தேயு 9வது அதிகாரத்திலே 27 நாம் தொடர்ந்து வாசிக்கிறோம். இயேசு மலை பிரசங்கங்களை முடித்து விட்டு வருகிற பொழுது சில அற்புதங்களை செய்துவிட்டு பெரும்பாலான ஸ்திரீயை அவருடைய வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்தி விட்டு அந்த இடத்துல அவர் கடந்து வருகிறார். வருகிற பொழுது 2 குருடர்கள் இயேசுவை தேடி வந்து, இயேசுவே இயேசுவே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும் என்று சொல்லி இயேசுவை அழைக்கிறார்கள். இயேசுவை அழைக்கிறார்கள். இயேசுவோ அவர்கள் அழைக்கிற சத்தத்தை கேட்டார். இயேசுவினிடத்தில் அவர்கள் வருகிறார்கள் என்பதையும் அவர் பார்த்தார். ஆனாலும் அவர் நின்று அவர்களுக்கு பதிலளிக்காமல் அவர் அவருடைய வழியிலேயே சென்று கொண்டிருந்தார். ஆனாலும் அந்த கண் தெரியாத குருடர்கள் இயேசுவை விடுவதாக இல்லை. இயேசுவை பின்தொடர்ந்து சென்று, இயேசுவே எங்களுக்கு உதவி செய்யும், இயேசுவே எங்களுக்கு உதவி செய்யும், இயேசுவே எங்களுக்கு வாழ்வு தாரும், இயேசுவே எங்களுக்கு இளைப்பாறுதல் தாரும், உம்மை இல்லாமல் வேறு யார் எங்களுக்கு உதவி செய்ய முடியும், நீர் தான் எங்களுக்கு உதவி செய்ய முடியுமே, உம்மால் தான் நாங்கள் விடுதலை பெற முடியுமே, உம்மாலே நாங்கள் வாழ்ந்திருக்க முடியுமே, எங்களுக்கு நீரே தஞ்சமாக இருக்கிறீர் என்று சொல்லி அந்த 2 குருடர்களும் தங்களுடைய நம்பிக்கையை இயேசு பார்க்கும்படியாக பின்தொடர்ந்து அவர் பின்பாகவே சென்று கொண்டிருக்கிறார்கள். இயேசு இறுதியிலே எங்கு செல்ல வேண்டுமோ அந்த இல்லத்துக்குள்ளும் சென்று விட்டார். அது வரையிலும் இவர்கள் பின்தொடர்ந்து சென்றார்கள். அது வரையிலும் இந்த 2 குருடர்களும் பின்தொடர்ந்து சென்று இயேசுவை தேடி, இயேசுவே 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 எங்களுக்கு உதவி செய்யும், எங்களுக்கு உதவி செய்யும், எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அழைத்துக் கொண்டு வந்தார்கள். காரணம், அவர்கள் எவ்வளவு வருட குருடர்களாக இருந்தார்கள் என்று சொல்லி தெரியவில்லை. ஆனால் அவர்கள் குருடர்களாக இருந்த காலத்திலே அவர்கள் எல்லா முயற்சிகளையும் செய்து பார்த்து தோற்று போனவர்களாக இருந்தார்கள். இறுதியாக சுகத்தை கொடுக்க, பார்வையை கொடுக்க இயேசுவால் மட்டும்தான் முடியும் என்று சொல்லி அவர்கள் இயேசுவை நம்பி இயேசுவை தேடி வந்தார்கள். இயேசு அவர்கள் கூப்பிட்ட மாத்திரத்தில் நின்றிருக்கலாம், ஆனால் இயேசு நிற்கவில்லை. காரணம் என்னவென்று சொல்லி பார்ப்போமானால், அவர்கள் எவ்வளவா என்னை நம்புகிறார்கள், அவர்கள் எவ்வளவா என்னை விசுவாசிக்கிறார்கள் என்று சொல்லி பார்ப்பதற்காக இயேசு கடந்து சென்றார்.
ஆனாலும் பாருங்கள், அந்த இரண்டு குருடர்களும் Jesus வை விடுவதாக இல்லை. Jesus வை பின்தொடர்ந்து சென்று பின்தொடர்ந்து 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 அவருடைய இல்லத்துக்குள்ளேயே சென்று விட்டார்கள். சென்று Jesus வே எங்களுக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேட்டார்கள். இயேசு சொன்னார், உங்களுடைய விசுவாசத்தின்படியே உங்களுக்கு ஆக கடவுது என்று சொல்லி அவர்களுக்கு பார்வையை கொடுத்தார். பாருங்க, அவங்க எவ்வளவு நம்பிக்கையாக வந்தாங்கன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இயேசு தேடி இருக்க முடியுமா? இல்லை பாருங்க. அவங்க ஆண்டவரை விசுவாசிக்காம ஆண்டவரை தேடி வந்திருக்க முடியுமா? இல்லை பாருங்க. ஆனால் அவங்க முழு நம்பிக்கையோடு முழு விசுவாசத்தோடு கூட இயேசு எங்களுக்கு உதவி செய்வார்னா தேடி வந்தாங்க. ஆனால் இயேசு பாருங்க கண்டுக்கவே இல்லை. நாமளும் நிறைய நேரத்தில் ஆண்டவரை தேடுறோம், நாமளும் நிறைய நேரத்தில் ஆண்டவர்கிட்ட விசுவாசம் வைக்கிறோம், நாமளும் நிறைய நேரத்தில் ஜெபம் பண்ணுறோம், நாமளும் எல்லாம் செய்கிறோம். பாருங்க, உடனே நம்ம ஜெபங்களுக்கு பதில் வரணும். எப்படிங்க? உடனே ஜெபம் வரணும். உடனே ஜெபம் வரலைன்னா இயேசு நம்மளை பார்க்கல போல இருக்குது, இயேசுக்கிட்ட நம்மளுக்கு பதில் வராது போல இருக்குது, அவர் பதில் கொடுக்கல, வேறு எங்கே பதில் கிடைக்குமோ அங்கே நம்ம போயிடும்னு சொல்லிட்டு இயேசுவனுடைய அறை கதவை தட்டுவதை விட்டு விட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களுடைய கதவை தட்ட ஆரம்பிச்சிடுறோம், நண்பர்கள் வீட்டோடைய கதவை தட்ட ஆரம்பிச்சிடுறோம், வேறு யார் இருக்கான்னு சொல்லி மற்றவங்களை தேட ஆரம்பிச்சிடுறோம். ஆனால் பாருங்கள், இந்த குருடர்கள் அப்படி அல்ல, Jesus வையே தேடி சென்றார்கள், Jesus வே பின்தொடர்ந்து சென்றார்கள். அவருடைய நம்பிக்கையை, அவர்கள் முன்வைத்த நம்பிக்கையை, அவர்கள் வைத்திருந்த அந்த நம்பிக்கையை அவர்கள் கைவிடவே இல்லை. அவர்கள் Jesus வை பின்தொடர்ந்து சென்றார்கள், Jesus வை பின்தொடர்ந்து சென்றார்கள். காரணம், அவர்கள் என்ன எதிர்பார்ப்போடு கூட Jesus வை பின்தொடர்ந்து சென்றார்களோ அந்த தேவையை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். பூரண குணமடைந்து பார்வையடைந்தார்கள். இன்றைக்கும் ஆண்டோட வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஆண்டவரை தேடுங்கள், ஆண்டவரை நோக்கி பாருங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் தனியாக இருக்க வேண்டாம், உங்களுக்கு இளைப்பாறுதல் தர நான் ஆயத்தமாக இருக்கிறேன் என்று சொல்லி இயேசு அழைக்கிறார். நாம் தனியாக இல்லாதபடி ஆண்டவரை சார்ந்து கொள்கிற பொழுது ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். மார்க்கு 10வது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். மாணவருக்கு தெரிந்த நல்ல ஒரு சம்பவம். பர்த்திமேயு குருடனை பற்றி நமக்கு நன்றாக தெரியும். அவ்வளவு இடையூறுகள், அவ்வளவு பிரச்சனைகள் வந்த போதும் கூட அந்த பர்த்திமேயு Jesus வையே தேடி பின் சென்றான். Jesus வையே தேடி பின் சென்று Jesus வே Jesus வே Jesus வே என்று சொல்லி பூரண சுகத்தை அடைந்தார், பார்வை அடைந்தார். பாருங்கள், ஆண்டவராக Jesus வை தேடி சென்ற ஒவ்வொரு நபருடைய வாழ்க்கையிலும் அற்புதம் தான், அதிசயம் தான். பாருங்கள், வேதாகமத்தில் மாத்திரமல்ல, இன்றைக்கும் ஆலயத்திலே ஆராதனையிலே ஆண்டவரை தேடி வருகிற ஒவ்வொரு நபருடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் உதவி செய்கிறவராயிருக்கிறார். ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறவராயிருக்கிறார். ஆண்டவர் அதிசயங்களை காண செய்கிறவராயிருக்கிறார். பாருங்கள், ஆண்டவர் வாழ்ந்த காலத்தில் மாத்திரமல்ல, இன்றைக்கும் நம்மத்திலே அற்புதங்களை செய்கிறவராயிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ளும்படியாக சொல்லுகிறேன். திருமணமாகி 3 வருடங்கள் ஆயிற்று, அவர்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை. குழந்தை பாக்கியம் இல்லை. அவருடைய குடும்பத்திலே குழந்தை பாக்கியத்தின் நிமித்தமாக மிகப்பெரிய பிரச்சனை வந்தது. இவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, என் மகனுக்கு நான் வேறு இடத்துல திருமணம் செய்து வைக்கிறேன் என்று சொல்லி அவருடைய வீட்டில் சொல்லிவிட்டார்கள். இவருடைய வீட்டிலும் நீ சர்ச்சுக்கு போய் என்ன பண்ண? நீ ஆண்டவரை தேடி என்னத்தை பெற்றுக்கொண்ட? உனக்கு என்ன கிடைச்சது? நீ ஏன் அங்கே போகிற? வா, அங்கே போய் முயற்சி பண்ணி பார்க்கலாம், இங்கே போய் முயற்சி பண்ணி பார்க்கலாம். அங்கே ஒருத்தர் சொன்னாங்க அந்த பழம் சாப்பிட்டா கிடைக்கும்னு சொன்னாங்க, அங்கே போய் சாப்பிடு. இன்னொருத்தர் சொன்னாங்க இங்கே போய் இதை செஞ்சோம்னா இது கிடைக்குன்னு சொன்னாங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னு சொன்னாங்க, வா போய் அதை செஞ்சு பார்க்கலாம்னு எல்லா பக்கமும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாங்க. ஆனால் அந்த சகோதரி அவ்வளோ நம்பிக்கையோடு கூட சபைக்கு வந்தாங்க, ஆராதனைக்கு வந்தாங்க, ஆண்டவரை நம்புனாங்க, ஆண்டவரை தேடினாங்க. வாரம் தவறாமல் ஆலயத்துக்கு வருவாங்க, ஒவ்வொரு வாரமும் ஆலயத்துக்கு வருவாங்க, Jesus வே நம்பி வருவாங்க, முழு நம்பிக்கையோடு கூட Jesus வை நம்பி வந்தாங்க வந்தாங்க வந்தாங்க. முதல் வருஷம் முடிஞ்சு, ரெண்டாவது வருஷம் முடிஞ்சு, மூணாவது வருஷம் முடிஞ்சு, வீட்லேயும் பிரச்சனை பெருசாகிடுச்சு. இதுக்கு மேலே பொறுமையாக இருக்க முடியாது. இதுக்கு மேலே 2 வருஷத்துலேயே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு, ஒரு வருஷத்துக்கு மேலே பிரச்சனை தலைக்கு மேலே போயிடுச்சு. இதுக்கு மேலே நாங்கள் வேறு பொண்ணு பார்க்க போகிறோம், நீயே மரியாதையாக டைவர்ஸ் நோட்டீஸில் கையெழுத்து போட்டு கொடுத்துரு அப்படிங்கிற அளவுக்கு பிரச்சனை பெருசாகிடுச்சு. ஆனாலும் அவங்க என்ன பண்ணலைன்னா ஒவ்வொரு வாரம் ஆலயத்துக்கு வருகிறத விடவே இல்லை. தொடர்ந்து வந்தாங்க, தொடர்ந்து வந்தாங்க, தொடர்ந்து வந்தாங்க. திடீரென்று ஒரு நாள் அவருடைய கணவருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அவருடைய கணவருக்கு உடம்பு சரியில்லாமல் போன உடனே அந்த சகோதரி அவருடைய கணவருக்காக வீட்டில் ஜெபிச்சாங்க. ஜெபித்த பொழுது அவர் பூரண சுகமடைந்தார். இந்த சகோதரி, என் மனைவி ஜெபிச்சதுனால எனக்கு சுகம் கிடைச்சதா, எப்படி இது நம்பவே முடியலன்னு சொல்லி அவரால் நம்ப முடியல. சகோதரியோடு கூட சேர்ந்து அவருடைய கணவரும் சர்ச்சுக்கு வர ஆரம்பித்தாங்க. கணவன் மனைவி இருவருமா ஆலயத்துக்கு வர ஆரம்பித்தாங்க. சபையில் போத இடத்துல ஜெபித்துட்டு அவர்கள் கடந்து சென்றார்கள். நடந்தது என்ன? சபைக்கு வந்து 5 மாதங்களுக்குள்ளாகவே அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கன்ஃபார்ம் ஆனது. இன்றைக்கு அவர்கள் நல்ல ஒரு பெண் குழந்தை பெற்று இந்த பூமியிலே சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், ஆண்டவரை நம்புகிற வாழ்க்கையிலே ஆண்டவர் நிச்சயமாய் அற்புதம் செய்வார். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் வருத்தத்தோடு இருக்க வேண்டாம், நீங்கள் தனியாக இருக்க வேண்டாம். அவர் சொல்லுகிற வார்த்தை அதுதான். நீங்கள் தனியாக இருந்தால் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. நீங்கள் தனியாக இருந்தால் எதுவுமே செய்ய முடியாது. நீங்கள் எப்பொழுதும் எப்படி இருக்கணுமா? என்ன சார்ந்து கொள்ளுங்க, என்ன தேடுங்க என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுவார். பாருங்கள், யோவான் 15வது அதிகாரத்திலே இப்படியாக சொல்லுகிறார். நான் வேதத்தை திருப்பிக் கொள்வோம். 4-5 வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல் நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது.
ஹல்லேலூயா. பாருங்க, நாம் ஆண்டவரோடு கூட இணைந்திருக்கும் பொழுது நம்மால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். அதுதான் அந்த வசனம் தெளிவாக சொல்கிறது. நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். நாம் ஆண்டவரோடு கூட இணைந்திருக்கிற பொழுது நாம் கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ முடியும், ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ முடியும், வாழ்ந்து செழிப்புள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும். இந்த வசனத்தை அதிகமாக நாம் தியானிக்க நேரம் இல்லை. ஆனால் பாருங்கள், இந்த வசனம் தெளிவாக சொல்லுகிறது, நீங்கள் கொடிகள். வசனம் சொல்லுகிறது பாருங்கள், கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால், கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால். அப்போ நாம் தனியாக இல்லைங்க, நாம் கொடியாக இருக்கணும். செடியாக இருக்கிற ஆண்டவரோடு கூட நாம் இணைந்திருக்கிற பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே என்னென்ன ஆசீர்வாதங்கள் அவர் நமக்காக முன்குறித்து வைத்திருக்கிறாரோ அவைகள் எல்லாவற்றையும் நாம் பெற்று வாழ்ந்திருக்க முடியும். வேதத்தில் நாம் வாசித்தோம், 1 பேதுரு 5:8 வசனத்தில் நாம் வாசித்தோம், தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள் என்று சொல்லி கவனித்தோம். பாருங்கள், ஒவ்வொரு நாளும் நாம் எதை குறித்து ஜாக்கிரதையுள்ளவர்களாக இருக்க வேண்டுமானால், நாம் தனியாக இருக்கிறோமா அல்லது ஆண்டவரோடு கூட இணைந்திருக்கிறோமா என்பதிலே தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் விழித்திருக்க வேண்டும். நான் ஒவ்வொரு நாளும் என்னுடைய சுய முயற்சியிலேயே இருக்கிறேனா? ஒவ்வொரு நாளும் நான் என்னுடைய காரியங்களில் நான் நிலைத்திருக்கிறேனா அல்லது எப்பொழுதும் ஆண்டவராக Jesus வை சார்ந்திருக்கிறேனா என்று சொல்லி நான் ஒவ்வொரு நாளும் நம்மை நாம் நிதானித்து பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவர் சொல்லியிருக்கிறார், நம்முடைய கவலை எல்லாவற்றையும் அவர் மீது நாம் வைத்து விடுகிற பொழுது அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார், அவர் நம்மை போஷிக்கிறவராக இருக்கிறார், அவர் நம்முடைய தேவைகள் யாவையும் பூரணமாய் சந்திக்கிறவராக இருக்கிறார். அவரோடு கூட அவருடைய சமூகத்திலே சமாதானம் மகிழ்ச்சி உள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படியாகவே ஆண்டவர் விரும்புகிறார். இன்றைக்கு நான் உங்களுக்கு நல்ல ஒரு வார்த்தைகளை சொல்கிறேன். நீங்கள் தனித்திருக்க வேண்டாம், நீங்கள் உங்களை தனிமைப்படுத்திக் கொள்ளவும் வேண்டாம். எப்பொழுதும் ஆண்டவரை சார்ந்திருங்கள், Jesus வே சார்ந்திருங்கள், அவரோடு கூட இணைந்திருங்கள், வேத வசனங்கள் மூலமாக அவரோடு கூட இணைந்திருங்கள், கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுங்கள், சபையோடு கூட இணைந்திருங்கள். நிச்சயமாக நிச்சயமாக இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற இந்த எல்லா சூழ்நிலையிலும் மாறுதலாய் முடியும். கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். நாம் யாவர் சேர்ந்து எழுந்து நின்று கண்களை மூடி சேர்ந்து ஜெபிக்கலாம்.